அனைவருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னக்குட்டி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கிற போராட்டம் செஞ்சாங்க. அப்போ செய்யும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏகப்பட்ட பேர் நின்று கதற போகிறாங்க, குலைக்க போகிறாங்க அப்படின்னு. அதில் முதல் வரிசையில் எப்போதுமே அண்ணன் சீமானுடைய அன்பு தம்பியாக இருக்கக்கூடிய வன்னியரசு, வன்மம் பிடிச்ச வன்னியரசு களத்தில் இறங்கிடுவாப்புல. அப்படி சீமான் அண்ணன் பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கும்போது அது என்னென்ன குற்றச்சாட்டு வைப்பாங்க எல்லாருக்குமே தெரியும். சாதிக்குள்ளே தள்ளுவாங்க, இந்த சாதிக்காக தான் சீமான் போராடுறான்னு சொல்லுவாங்க, சுயசாதி பற்றுன்னு சொல்லுவாங்க, சாதியை வழக்கன்னு சொல்கிறாங்க, குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான கட்டுக்கதைகளை தறிக்கட்டுத்தனமான முறையில் பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அதில் சிறந்த ஒருத்தர் தான் வன்னியரசு. இந்த வன்னியரசு என்ன சொல்கிறாருன்னா, குலத்தொழிலை வந்து சீமான் அவர்களை ஆதரிக்கிறாரு. எல்லாரும் பதனியை குடிக்கிறாங்க, எல்லாரும் நொங்கு சாப்பிட்றாங்க, ஆனால் குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் அங்கே போய் பனை மரத்தை மேலே ஏறுறாங்க. எல்லாரும் செருப்பு போடுறாங்க, ஆனால் குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் செருப்பு தைக்கிறாங்க. எல்லாரும் முடி வெட்ட போகிறாங்க, ஆனால் குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் முடி வெட்டுற தொழிலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆனால் வன்னியரசு அவரோட பாணியில் வழக்கம் போல் புலம்பி தள்ளியிருக்கிறாப்புல. அதாவது இந்த கல்லை பற்றி நம்மெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னக்குட்டி, இந்த பனைமரத்தை பற்றி நம்மளாம் விளக்குறதுக்கு முன்னக்குட்டி அரும்பெரும் அறிஞர்களாக இவர்கள் கருதக்கூடிய நபர்கள் அதில் வழக்கம் போல் ஒருத்தர் வந்துடுவார். அதாவது அவரை பற்றி அவங்களே பெருமையாக பேசிக்கிடுவாங்க, அவரை மாதிரி மிஞ்சின ஆளே கிடையாதுங்க தமிழ்நாட்டிலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஈவேரா அவர்கள், அதை அவங்க சொல்ல நம்ம சொல்ல மாட்டோம். இந்த ஈவேரா அவர்களே எல்லாத்துக்கும் முதலும் இருக்காது முடிவும் இருக்காது. எப்படி முதலும் இருக்காது முடிவும் இருக்காது. அவரே எல்லா இதையுமே கணக்கச்சமாக பண்ணி முடித்து தும்சம் பண்ணிட்டு போயிடுவாப்புல. அப்படி இந்த கள்ளுக்கடை பற்றியுமே ஈவேரா அவர்கள் அதிகமாக சொல்கிறாரு, புத்திசாலித்தனமான காரியம் அல்ல, கள்ளுக்கடைகளை மூடுவது என்பது முன் யோசனையற்ற முடிவு. சினிமாவுக்கு போகும் அயோக்கியத்தனத்தை விடவா கள்ளு குடிப்பது தீமை, தந்தை பெரியார் இடித்துரை அப்படின்னு சொல்லி கள்ளுக்கடை மூடுறதை பற்றி அன்றே எதிர்த்தவர் ஈவேரா அவர்கள். அதுக்கும் முட்டுக்கட்டை போட்டிருக்காரு உங்கள் ஆள். இதிலிருந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே அன்னியரசு இன்னொரு பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த விசிகான்னு ஒரு கட்சி இருக்குது, அது அவரோட கட்சி, வேறு எதுவும் கட்சி கிடையாது. அவரோட கட்சியில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன் இருக்கார் தெரியுமா, அவர் என்ன பண்ணுறாருன்னா, தலைவர் தலைமையில் பனை விதை நடுதல். யார்? அண்ணன் திருமாவளவன் தலைமையில் பனை விதை நடுதல். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இந்துத்துவத்திற்கு எதிரான தமிழின அடையாளம் பனை, தமிழின் அடையாளம் பனை. அப்படி தமிழின் அடையாளம் இருக்கக்கூடிய பனை மரத்திலிருந்து வரக்கூடிய நொங்கு, அதுலேருந்து வரக்கூடிய பதநீர்லாம் நமக்கு எல்லோரும் குடிக்கிறோம், எல்லோரும் பயன்படுத்துகிறோம். அதிலேருந்து அது என்னது, தமிழின் அடையாளம் பனை. அந்த தமிழின் அடையாளம் இருக்கக்கூடிய பனை மரத்துலேருந்து வரக்கூடிய இயற்கை பானம் நம்ம கல்லை மட்டும் குடிச்சிடக்கூடாது. அந்த கல்லை இறக்கிட்டோம்னா அது என்னது, சுயசாதிக்குள்ளே போய் நிப்பாட்டிடுவாங்க. குழல் தொழிலை சீமான் அவர்கள் ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லி வதந்தியை பரப்பாங்க. ஆனால் இவங்க பனை மரத்தை நடுவாங்க, 1 கோடி பணத்திட்டம் சொல்லி திமுக கட்சி வேற யாரும் இல்லை, இவங்க கூட்டம் வச்சிருக்காங்களா, மண் வளம் காக்க 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம், கலைஞர் நூற்றாண்டு விலையை ஒட்டி 1 கோடி பனை விதையை விதைக்க போறாங்கன்னு சொல்லி திமுக விதைக்கி, அதையும் தாண்டி திமுகனுடைய அந்த அண்ணன் சீமான் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிருந்தாங்களா பனை மரத்தில் கல் இறக்கிறதுக்கு, அந்த மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தன் பனைமரம் ஏறிக்கிட்டு இருக்கான், பனைமரம் ஏறிக்கிட்டு இருக்காப்புல. அவர் வன்னியரசு போய் கேட்கணும், எதுக்கு கனிமொழி அக்கா, அவர் என்ன சாதி, எந்த சாதியிலேருந்து அவர் இங்கே ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே சாதி சார்ந்துங்க மட்டும் நீங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் இங்கே பனை மரத்தில் ஏற்றுங்க, எல்லாருக்கும் பொதுவானது தானே, நீங்கள் ஒரே சாதி நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க, சுயசாதி பற்றா அப்படின்னு சொல்லி கனிமொழி கிட்டே வன்னியரசு அவர்கள் கேட்டிருக்கணும். அங்கே அண்ணன் கேட்க மாட்டாங்களா? நவீன மிஷினை வச்சு மேலே ஏறுறாங்களமாக்க கனிமொழியர்கள் உட்கார்ந்து ஓரம் பண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே கனிமொழி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து யாரை நீங்கள் பனைமரம் ஏற்றுறீங்க, எதுக்கு நீங்கள் பனைமரம் ஏற்றுறீங்க, பனைமரம் ஏற்றுறதுனால ஒரு சாதியை மட்டுமே ஊக்குவிச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு சாதி மட்டுமே பனைமரம் ஏறிக்கிட்டு இருக்கு, அது தப்பான முறைங்க அப்படின்னு சொல்லி அந்த வன்னியரசு கேள்வி கேட்பாரா? இதை எல்லாத்தையும் தாண்டி இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், இவங்களே மாதிரி தான் 6 சீட்டுக்கு ஒருத்தர் நிற்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அது யாருன்னு பார்த்துக்கிட்டுனா அந்த சண்முகம்னு ஒருத்தர், நம்ம அண்ணன் தான், நம்ம ஐயா தான் சண்முகம். அவருக்கு தனியாக ஸ்பெஷலாக வீடியோ, இதே வீடியோ அவர் அடிச்சிடணும்னா பொது உடைமை கட்சியில் பொதுவாக ஒரு நங்கு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டிட்டு போயிடணும். அவர் என்ன சொல்கிறாரு, பனைமர தொழில் இருக்குல்ல, சீமான மரங்கள் மட்டும் இல்லைங்க, எந்த சாதிக்காரங்களும் மேலே ஏறலாம், ஏறினா மேலே ஏறலாம். அதுக்கு நவீன மிஷின் வந்துருச்சு, அந்த மிஷின் மூலமாக மேலே ஏறி நீங்கள் பனை மரத்துலேருந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதனால் குறிப்பிட்ட குலம்தான் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்றது. இப்போ துப்புரவு பணி ஒப்பந்தத்துக்கு விடப்பட்டதுக்கு பிறகு பட்டியல் சாதி மக்கள் மட்டுமா அதை செஞ்சுட்டு இருக்காங்க? எல்லா சாதியில் இருக்கவங்களும் இப்போ குப்பளிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வேலையின்மை என்பது தான் பிரதானமான பிரச்சனை. வேலை கிடைத்தால் எந்த சாதியை சார்ந்தவர்களும் எந்த தொழிலையும் செய்யலாம் என்ற அளவுக்கு நிலைமை வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அதனால் அது குலத்தொழில் என்ற முறையில் பார்க்கலாம். ஆனால்
அப்போ இவங்க என்னன்னா சீமானவர்கள் சேர்றது தான் இங்கே தப்பு, வேறு யார் வேணாலும் பண்ணிக்கலாம். இதே மாதிரி திமுகனுடைய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி அவர்கள் கல்லுக்கடையிலிருந்து, அதாவது பனைமரத்திலிருந்து கல் ஏற்பதற்கு முதலமைச்சர்கிட்ட நான் அனுமதி வாங்க போகிறேன், ஏன்னா கள்ளுக்கடை மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் விவசாயிகள் கையில் கொஞ்சம் காசு இருக்கும், அதற்கான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி பொது கூட்டத்தில் விவசாயிகள் முன்னாடி மதிப்பிற்குரிய கணபதி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார்.
அந்த கல் இறக்குவதற்கு அந்த உரிமையை கண்டிப்பாக முதல்வரிடத்தில் கேட்டு அதற்கு ஆவண செய்வோம் என்று இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று.
ஏனென்றால் கல் இறக்கினால்தான் விவசாயி கையில் ஏதோ கொஞ்சம் காசு பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன்.
அப்புறம் இவர் போய் கேட்டாரா, எப்படி நீங்கள் வந்து கல்லை நீங்கள் இறக்குவீங்க, அது ஒரு சாதிக்குள்ளே உள்ளே போகுதே அப்படின்னு சொல்லி வன்னியரசு கேள்வி கேட்பாரா. திமுகனுடைய எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி கிட்ட போய் கோயம்புத்தூருக்கு நேராக வண்டியை பிடிச்சி ஃப்ளைட்டில் போங்க, நல்லது தான், ஃப்ளைட்லேயே போய் போங்க, போயிட்டு அங்கே போய் அவர்கிட்ட போய் கேள்வி கேட்க வேண்டியதானே. கணபதி கிட்ட போய் எப்படிங்க நீங்கள் வந்து பனை மரத்துலேருந்து கல்லை இறக்குவீங்க, எப்படி முதலமைச்சர் நீங்கள் வந்து அனுமதி வாங்குவீங்க, நீங்கள் இதுக்கு வந்து தப்பானது இல்லையா, ஒரு சாதிக்குள்ளே நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னு சொல்லி கணபதி கிட்ட ஐயா போய் கேள்வி கேட்பார் வன்னியரசு. அங்கே கேள்வி கேட்க மாட்டார். ஆனால் இதை எல்லாத்தையும் தாண்டி சீமானனை பனை மரத்தில் ஏறிட்டோம்னா அது தப்பு, அது சாதி பற்று. அது வந்து சீமான் மட்டும் மேலே வந்துடக்கூடாது. மற்ற நாங்கள் பனை மரம் விதுவோம், நாங்கள் பனையை விதைப்போம், நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் செய்வோம். ஆனால் சீமான் செஞ்சிட்டோம் அது நாங்கள் வந்து குற்றம் மட்டும்தான் கண்டுபிடிப்போம் அதில் வந்து. இல்லை இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ஒரு பொதுவான விஷயம் தானே. இப்போ தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம் எது? பனை மரம் தான். அந்த வன்னியரசனுடைய டிபியில் அதை அந்த ட்விட்டர் இருக்கலாம், அந்த எக்ஸலத்தில் அவருடைய முகப்பு படமே பனைமரத்தான் வச்சுருக்காரு. இதே இது நாம் தமிழர் கட்சி சார்ந்த சீமான் அவர் கூட யாரோ ஒருத்தவங்க வச்சுருந்தாங்கன்னா பாருங்கள் சுயசாதி பட்டில் பனைமரத்தை தூக்கி அவங்க முகப்பு படம் வச்சுருக்காங்க அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா இவங்க வச்சாங்கன்னா பொது உடைமை, இவங்க வச்சாங்கன்னா அது பொதுவான ஒரு விஷயம். ஆனால் இது நம்ம வச்சோம்னா தான் சாதிக்குள்ளே போய் திணிப்பாங்க. இதில் இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனைமரம். அந்த பனைமரத்திலிருந்து வரக்கூடிய பலனை தமிழக மக்கள் அனைவருமே பயன்படுத்தணும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கேரளாக்கெல்லாம் பயன்படுத்தலாம், மலையாளத்தை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாக்காரன் பயன்படுத்துகிறான், ஆந்திராக்காரன் பயன்படுத்துகிறான், சுற்றி இருக்கிற எல்லாருமே பனைமரத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகளை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய தேசிய மரமாக இருக்கக்கூடிய பனைமரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இயற்கையான பானம் தான் இந்த கல். இந்த கல்லை நம்ம இறக்கிடக்கூடாது, இந்த கல்லை நம்ம குடிச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த திமுகனுடைய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்ல தெரியுமா, இதை பயன்படுத்தினோம்னா விவசாயி கையில் காசு போயிடும். அந்த காசு பேரக்கூடாதுக்காக தான் ஒட்டு மொத்தமாக கதறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வன்னியரசுக்கு அவர் பானையிலே கொட்டு வச்ச மாதிரி இன்னொருத்தர் இருக்கார். யார்? மதிப்பிற்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒருத்தர் ஐயா. அதாவது வடிவேலு சொல்லுவார், மூக்கு கொஞ்சம் பொடப்பாக இருந்துச்சுன்னா இப்படிலாம் யோசிக்க தோணுன்னு சொல்லுவார். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக போய் திமுக கூட கூட்டணியில் இருந்தால் இப்படி தான் யோசிக்க தோணும்.
கல் உணவுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா தினமும் அதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களான்னு நான் கேட்க விரும்புகிறேன். கல் உணவு தானா? குழந்தைங்களுக்கெல்லாம் காலைல எழுந்தோன்னா அதுதான் கொடுக்குறாங்களா பாலுக்கு பதிலாக?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அப்போ நீங்கள் காலையில் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வந்து கல்லை எடுத்து குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கிறுக்கு புடியான கேள்வி பிடிச்சி நம்மளை வந்து லாக் பண்ணிட்டாராம்மா. எப்படி பிடிக்கிற குடி
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா?
பார்த்தீங்களா? அதிகமாக படித்த மண்டை வேலை செய்யணும்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தான் இது சிறந்த உதாரணம் ஐயா. அதாவது தயிர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தயிருங்கிறது ஒரு சின்ன குழந்தைங்க கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான், நல்ல உணவு தான், மாற்றுக்கிறது கிடையாதுலா. தினமும் காலையில் தயிர் நல்ல உணவு தான் சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு நீங்கள் தினமும் தான் வாமா தயிரை இப்படி மூக்கை குடிச்சு தயிர் சாதம் தயிர் ஊற்றிக்கிட்டே இருப்பீங்களா நீங்கள்? இல்லை இந்த மாம்பழம் நல்ல உணவு தானே, இந்த மாம்பழம் சீசன் கூட ஓடிக்கிட்டு இருக்குது. தினமும் இந்த மாம்பழத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைக்கு நல்ல உணவு தாம்மா உணவு தாம்மா சொல்லி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க நீங்கள். பலாப்பழம், இந்த வாழைப்பழம் இருக்குது, இது எல்லாமே நல்ல உணவு தானே, உணவு தானே. தினமும் காலையில் எழுந்திரிச்சு இந்த 10 வாழைப்பழத்தை வாயில திணிச்சு வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் தினமும் நீங்கள் கொடுத்துறீங்களா? நீங்கள் செய்ய மாட்டீங்களா? அப்போ எப்போ எந்த பொருளை எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியுது. தயிர் அதிகமாக கொடுத்தாலும் தப்பு, கல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது, ஆனால் அதை அதிகமாக கொடுக்கறது தான் தப்பு. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, இவ்வளோ தானே. இதுதானே நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து ஒரு கேலி கட்டு நம்மளை மடக்கிறாராம்பா. ஆனால் இதே கேரளாவில் இவங்க ஆட்சி பண்ணக்கூடிய கேரளா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்கிறாங்க, கள்ளுக்கடை வந்து விட்டமின் வந்து அதில் கலந்துருக்கு, அதில் வந்து எந்த விதமான குறைபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லி கேரளாவுடைய மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் போய் பேசுது. கள்ளுக்கடை மூடுறதை பற்றி, ஹைவேல இருக்கக்கூடிய கடைகள் மூட சொன்னாங்களா, அந்த நேரத்தில் மாநில அரசு போய் பேசுது. அதையும் தாண்டி இது ஃப்ரெண்ட்லி ஃபுட்டு, இது வந்து எது கல் வந்து ஃப்ரெண்ட்லி ஃபுட்டு, ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய அரசு பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாநிலத்தை ஐயா என்ன பேசிகிட்டு இருக்கிறாப்புல, கல்லை வந்து நீங்கள் வந்து உணவோடு நீங்கள் ஒப்பிடாதீங்க, அது தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஐயா பேசுகிறாப்புல. இவ்வளோ தான் இவங்களுடைய அரசியல். ஆனால் கடைசியாக வன்னியரசனுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வன்மத்தை கக்கிறதுக்கு முன்னக்குட்டி உங்களுடைய கூட்டத்தில்
கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
ஆனால் திருமாவளவர்கள் சொன்ன மாதிரி உங்கள் கூட்டத்தில் கம்பி திருடி போயிட்டு இருக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சது நீ தான் இந்த வேலை பார்த்துட்டு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். மாறு வருஷத்தில் போயிட்டு கம்பியை திருடி விற்றுக்கிட்டு இருக்கீங்க, அதை முதல்ல தடுத்து நிறுத்துங்க, அதுக்கப்புறம் அட்வைஸ் சொல்லுங்கள். நன்றி.